இஹ்லாஸை ஒரு மனிதன் தவிர்ந்து கொண்டான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இஹ்லாஸ் இல்லாமல் போய்விட்டால் அந்த மனிதன் நரகவாதியாக மாறிவிடுகிறார் அந்த மனிதனுடைய அமல்களை அவனை நரகத்திற்கு கொண்டு போய் அழைத்து செல்கிறது இமாம் திருமதி ரஹிமவுல்லா அவர்கள் சொல்கிறார்கள் அதர் சத்தி ரதி அல்லா உத்தாலா அவர்கள் ஒரு தடவை மதீனாவுக்கு வருகிறார்கள் அங்கே ஒருவரை சூழ மக்கள் எல்லோரும் சுத்தி நிற்கிறார்கள்

அது அபு உரையா ரதி மயங்கி கீழே விழுந்திருக்கிறார் தண்ணீரை தெளித்து எதிர்பார்க்கினார்கள் அது அபு உரையா ரதி அல்லாஹாலும் மயக்கம் தெரிந்து வந்தார் கேட்டார் நண்பர் அபு உரையா என்ன நடந்தது ஏன் மயங்கினீர்கள் அது அபு உரையா ரதி அல்லா சொல்லுகிறார்கள் நண்பரே நான் ஒரு ஹதீசை சொல்வதற்கு விரும்புகிறேன் நண்பர் சொன்னார் ஹதீசை சொல்வது உங்களுடைய பொழுதுபோக்கு அல்லவா உங்களுக்கு சுயாரசியமான ஒரு விடயம் அல்லவா ஹதீசை சொல்லுங்கள் கேட்போம் என்று சொன்னார்

மீண்டும் எதிர்பார்க்கிறார் மீண்டும் அங்கி கீழே விழுகிறார் நான்காவது விடுத்தம் அதில் சத்தை ரதி எல்லா முத்தாலான் அவர்கள் தன்னுடைய நண்பர் அபு உரேரா ரதி எல்லா அவர்களை தன்னுடைய மடியில் தூக்கி வைத்து தண்ணீரை தெளித்து மயக்கத்தை தெளிப்பாட்டினார் கேட்டார்கள் அபு உரேரா ஹதீசை சொல்லி முடியுங்கள் அதில் அபு உரேரா ரதி எல்லா முத்தாலான் அவர்கள் ஹதீசை ரிவாய்த்து செய்ய ஆரம்பிக்கிறார்கள் சமயத்து ரசூல் அல்லாஹ் அலிசல்லமே கூல்

இந்த உலக இந்த மக்களுக்கு தீர்ப்பு செய்வதற்காண்டி ஆஜராகுவான் ஏற்பதையா இவாதா அடியார்கள் உலகத்தில் செய்த நல்லவைகள் கெட்டவைகளுக்கு தீர்ப்பளிப்பதற்காண்டி கூடை கொடுப்பதற்காண்டி அல்லாஹ் வருவான் அல்லாஹ் ஆஜராகுவான் அல்லது ஆதம் அலகி செலாம் தொடக்கம் இறுதியாக வந்த மனிதன் வரைக்கும் அந்த மஷ்டர் மைதானத்திலே இருப்பார்கள் அந்த நேரத்தில் முழு மனித கோடிக்கு முன்னால் அல்லாஹ் மூன்று சாரார்களை அழைப்பான் முதலாவது சாரார் குரான் குரானை சுமந்த குரானை பாடமாக்கிய உலமாக்கல் ஹாஃபிள் இவர்களை அல்லாஹு தாலா கூப்பிடுவான் உலமாக்கலே ஹாஃபிளே குரான் உடையவர்களே வாருங்கள் என்று அல்லாஹ் கூப்பிடுவான் முழு மனித கோடிக்கு முன்னாலும் இவர்களை அழைக்கப்பட்டதும் ஆலிம் நினைப்பார்

உலகத்தின் நீ தந்த குரானை வைத்து நான் செய்த பணிகள் ஏராளம் மேடைகளில் இருந்து பிளவுகள் வந்த போது ஒற்றுமை படித்து வைத்தேன் வேண்டாம் வேண்டாம் என்று சரிச்சைக்குள்ளான கணவன் மனைவிடைய பிரச்சனையை சேர்த்து வைத்தேன் ஊரில் பல நல்ல காரியங்களை உண்டு பண்ணினேன் அல்லா சொல்வான் பொய் சொல்றாய் ஆலிமி பொய் சொல்றாய் மலக்குமார்கள் சொல்வார்கள் யாருமோ இந்த ஆலிம் பொய் சொல்கிறான் அல்லா சொல்வான் உலகத்தின் இல்லை சுமந்தது அறிவை பெற்றது இதற்காக அல்ல உன்னுடைய நோக்கம் பேரும் புகழும் உனக்கு மெம்பர் மேடை கிடைக்க வேண்டும் உன்னை மக்கள் உலமா என்று சொல்ல வேண்டும் உங்களை மக்கள் முவரிசை நிப்பாட்ட வேண்டும் உங்களுக்கு சமூகத்தின் மதிப்பு கிடைக்க வேண்டும் தானே செய்தார்கள் அல்லாஹ் சொல்வான் ஆலிமே போ நரகத்துக்கு இரண்டாவது சாரார் அழைக்கப்படுவார்கள் அவர்கள் தான் ஷஹீதுகள் ஷஹீதுகள் அழைக்கப்படுவார்கள் தன்னுடைய மனைவி மார்களை விதவையாக்கி தன்னுடைய பிள்ளைகளை அனாதையாக்கி உலக வாழ்க்கையில் கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு உயிரை அல்லாவுக்காண்டி தியாகம் செய்தவர்கள் அழைக்கப்படுவார்கள் ஷஹீத் நினைப்பார் இன்று எனக்கு கௌரவம் கிடைக்க போகிறது அல்லாஹ் கேப்பான் ஷகீத் என்ன செய்தாய் சொல்லுவார் யா அல்லாஹ் என்னுடைய பிள்ளைகளை அனாதையாக்கினேன் மனைவியை விதவையாக்கினேன் இரத்தங்கள் சிந்துனு உயரே கொடுத்தேன் அல்லாஹ் சொல்வான் ஷகீத் பொய் சொல்கிறாய் பொய் சொல்கிறாய் மலக்குமார்கள் சொல்கிறா சொல்வார்கள் யா அல்லா இந்த ஷகீத் என்றையோன் பொய் சொல்கிறான் அல்லாஹ் சொல்லுவான் மனிதா ஷகீதே உலகத்தின் உயிரை கொடுத்தது பெருமைக்காக மற்றவர்கள் உன்னை புகழ வேண்டும் என்பதற்காக உலகத்தில் உன்னை வீரனாக மக்கள் பார்க்க வேண்டும் நாலு பேர் ஒன்ற பிள்ளை கட்டபடி சொல்லணும் ஓண்ட வாப்பா பெரிய வீரன் ஓண்ட வாப்பா பெரிய தியாகி இதற்காக நீ செய்தாய் ஷகீரே போ நரகத்துக்கு அல்லாஹ் திருப்பி அனுப்பி விடுவான் மூன்றாவது சாரார் அவர்கள் தான் செல்வம் படைத்த தனவந்தர்கள் அல்லாஹ் கூப்பிடுவான் செல்வந்தர்களே வாருங்கள் செல்வந்தரிடம் கேட்பான் நான் சென் தந்த செல்வத்தை வித்து என்ன செய்தாய்

அல்லாஹ் சொல்லுவான் உலகத்திலுலக்கு ஹாதியாரு என்று பட்டம் கிடைக்க வேண்டும் உனக்கு சமூகத்தில் இடம் கிடைக்க வேண்டும் உனக்கு நானும் அதிகாரம் கிடைக்க வேண்டும் இதற்காக தான் செலவழித்தாய் ஓ நரகை கெண்டு அல்லாஹுத்தார் அனுப்பிவிடுவான் அதாவது உரையதாவது சொன்னார்கள் து சாருவிங்க முன்னார் யாரை கொண்டு சுவர்க்கம் ஆரம்பிக்கப்படுமோ அதே மூன்று சாராரைக் கொண்டு தான் நரகமே ஆரம்பிக்கப்படும் ஆலிம் நரகவாதியாக மாறி விடுவார் இஹ்லாஸ் இஹ்லாஸ் இல்லாமல் போய்விட்டால் ஷஹீதுடைய நிலைமை அவ்வாறு செல்வனுடைய நிலைமை அவ்வாறு அவர்களை கொண்டுதான் நரகமே ஆரம்பிக்கப்படும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே யாரை கொண்டு சொர்க்கம் ஆரம்பிக்கப்படும் என்று நன்மாராயம் சொல்லப்பட்டதோ அதே மூன்று சாராரை கொண்டுதான் நரகமே ஆரம்பிக்கப்படும் இந்த ஹதீசை சொல்ல முடியாமல் தவித்தார்கள்